மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கட்டிடமாக கிணறாக காணப்படும் நிலாவரை கிணத்தை தான் நீங்க தற்போது பார்க்க போறீங்க. மீன்களை தான் நடுவரம் பார்த்து பார்த்து எடுக்கணும் மாதிரி இருக்கு வீடியோ. பாருங்க, ஓடி கண்டு தெரியும் பாருங்க. ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் ஆஹ் யாழ்ப்பாணத்திலே அமைந்துள்ள நிலாவரை கிணற்று பார்க்கத்தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். நிலாவரை கிணறு வந்து வருகை தந்தவுடன் முதல் அந்த முகப்பொண்டு இருக்கு பாருங்க. அந்த நிலாவரை கிணறு அந்த அடியோ அடி காணாமல் மற்றும் அந்த போலீசார் ஆமி நேவியாக்கள் அந்த அடியை கா கண்டுபிடிச்சிருக்கிறோமா பாருங்க. அந்த ஒரு ஒரு பகுதியிலும் இந்த ஆமியாக்கள் போலீசாக்கள் அந்த சுழியோடிகள் போய் அந்த இடங்களை எப்படி இப்படி கண்டுபிடிச்சது, அதுகளை ஒவ்வொரு ஒரு புகைப்படமாக போட்டிருக்கிறோம் பாருங்க. அந்த எப்படி ஒரு அடி ஆழத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம்னு சொல்லி போட்டிருக்கிறோம். அந்த காணொலியை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். பாருங்க, அது தொடர்பான காணொலியை பார்வையிடுவோம்.
பல மர்மங்களை தன்னகத்தே கொண்ட நிலாவரை கிணற்றிற்கு படையெடுக்கும் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெருந்த மக்கள் தூர இடங்களிலிருந்து வாகனங்கள் பஸ் பிடிச்சு இந்த யாழ்ப்பாணத்தின் பிரசித்தி பெற்ற இடங்களான நிலாவரை கிணற்றிற்கு வந்திருக்கிறார். நிலாவரை கிணற்றினுடைய முன்புற வாசல் பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
யாழ்ப்பாணத்திலே மிகவும் தொல்பொருள் சின்னமாக மிகவும் பழமை வாய்ந்த ஒரு கிணறாக காணப்படுகிறது, ஒரு புராதன சின்னமாக காணப்பட்டு கொண்டிருக்கும் நிலாவரை கிணத்துக்கு தான் நாங்கள் தற்போது வருகை தந்திருக்கிறோம். நிலாவரை கிணறு பாருங்க, இதுதான் நிலாவரை கிணறு. இந்த கிணத்துல அந்த சுவாமிகளுக்கு தீர்த்தமாடுறதுக்கெல்லாம் இந்த கேணியை இதை பயன்படுத்துகிற ஐயா என்று சொல்லி அங்க ஒரு ஐயா ஐயாவால் சொன்னவர். அப்படி இந்த கிணறு ஒரு ஆழம் ஆழம் அறியாத ஒரு கிணறாக தான் காணப்பட்டு கொண்டிருக்குது. அதுல கிட்ட போய் பார்ப்போம். இப்படி ஒரு ஆபத்தான பகுதி, ஒரு கிட்ட நெருங்கி இப்படி போய் வீடியோ எடுக்காதங்க. ஆனா இந்த கிட்ட போய் எப்படி இருக்குதுன்னு சொல்லி அந்த காணொலி உங்களுக்கு இப்படி தெரியப்பட்டு பாருங்க பாருங்க.
இந்த நிலாவரை கிணற்றினுடைய ஆழத்தை கண்டுபிடிப்பதற்காக இலங்கை கடற்படையின் சுழியோடிகள் ரோபோட்களின் உதவியுடன் இந்த நிலாவரை கிணத்தின் ஆழத்தை கண்டறிஞ்சிருக்கணும். இந்த கிணத்தின் ஆழமானது நூற்றி எண்பத்தி ரெண்டு அடி சென்றபோதுதான் இந்த கீழ்மட்டம் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது.
மிகவும் பழமையான கிணறாகவும் ஆபத்தான ஒரு இடமாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுல பாருங்க மீன்கள் எல்லாம் பாருங்க, அந்த மீன் எல்லாம் வந்து என்ன போய் மீன்கள் எடுப்போம் பாருங்க. இந்த மீன்களை பாருங்க, எப்படி மீன்கள்.
இந்த மீன்களை பாருங்க, எப்படி மீன்களை ஓடி தெரியுது. எல்லாம் அதை கிட்ட நின்று எடுத்தால் தான் எல்லாம் கருப்பு கருப்பு மீன்களை பாருங்க. மிக அழகாக காட்சியளிக்கும் நிலாவரை கிணறை நீங்க தற்போது பார்க்குறீங்க. அங்கே ஓடிக்கொண்டு திரிகின்ற மீன்களை பாருங்க, எல்லாம் பெரிய பெரிய மீன்கள். அப்படியே ஒரு ஒரு கூரை அந்த என்ன அந்த ஒரு பாறைகள் நிறைந்த ஒரு பிரதேசமாகவும் மிகவும் ஆபத்தான ஒரு பகுதியாக காணப்படுகின்றது. இதில் ஒரு தரம் இப்படி வந்து வீடியோகள் எடுக்காதீங்க, மிகவும் ஆபத்தானது. நீச்சல் தெரியாதாக்கள் ஒரு ஆபத்தான பகுதியாக தான் இந்த இடம் காணப்பட்டிருக்கிறது பாருங்க. இந்த மீன்களை தான் நடுவில் பார்த்து பார்த்து எடுக்கணும் மாதிரி இருக்கு வீடியோ பாருங்க. ஓடி கண்டு தெரியணும் பாருங்க. இந்த கணக்க மீன்கள் நிற்குது பாருங்க இந்த இடத்துல. இந்த ஒரு பாறைகளாக தான் காணப்பட்டு கொண்டிருக்கு. இந்த இந்த பகுதியில் பாருங்க, எல்லாம் அந்த கரையில கூரை மாதிரி காணப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க. ஆழம் அறியாத ஒரு கிணறாகவும் இந்த நிலாவரை கிணறு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் தற்போது அந்த ஆழத்தினை கண்டுபிடித்ததாக கூறுகிறார்கள். எப்படி பாருங்க. இந்த கிணறு ஆனது இந்த கீரிமலை கேணிக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருப்பதாக கூறுகிறார். பழைய காலத்தில் கூறுகிறார்கள். இந்த இதுலேருந்து கீழே போட்டால் அந்த தேசிய அதுகளெல்லாம் போட்டால் அங்கே கீரிமலை கேணி அதுக்கு வரும் என்று கூறுகிறார்கள். அப்படி ஒரு ப பழமையான ஒரு ஐதீகமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் பாருங்க மீன்கள் தான் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த எப்படி மீன்கள் கிடையாதுங்கடா, எப்படி மீன்கள் நிலாவரை கிணத்திலே காணப்படுகின்ற மீன்களை தான் பார்க்குறீங்க. மிகவும் அந்த கருப்பு கருப்பாக வழியாக இருக்குது. மீன் குஞ்சுகள் எல்லாம் பிடிச்சு ஒருத்தர் பிடிக்கிற இல்லை தானே அந்த இடத்தை தான் பார்க்குறீங்க. அதனுடைய வரலாறுகள் அதுகளை தான் பார்த்திருப்பீர்கள். அந்த விளக்கங்கள் இது நேவியாக்கள் எல்லாம் இந்த இந்த கிணத்தை ஆழமாக அறிஞ்சு இந்த சுழியோடிகள் போய் அந்த இடத்தை கா கண்டுபிடிச்சிருக்கணும்.
நிலாவரை கிணற்றினுடைய விளம்பர பலகையை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். விளம்பர பலகையிலே இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த நிலாவரை கிணற்றினுடைய அடியானது ஆழம் கண்டுபிடிக்கப்பட்டது. கண்டுபிடிக்கப்பட்ட அந்த காட்சிகளை மக்களுக்கு தெரியப்படுத்தும் முகமாக விளம்பர பலகையிலே வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த சுழியோடிகள் ஐயரிடம் ஆசி பெற்று மற்றும் அந்த சுழியோடிகள் அந்த கிணற்றிற்குள் இறங்குகின்ற காணொளிகளை அப்படியே படங்கள் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த இறங்கி அந்த சுழியோடிகளை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள். சுழியோடிகள் அந்த ரோபோக்கள் உதவியுடன் கீழே இறங்கி அந்த அடி ஆழத்தினை கண்டுபிடித்திருக்கிறார்கள். கண்டுபிடித்தவுடன் கீழே மூன்று வண்டில்கள் காணப்பட்டு கொண்டிரு காணப்பட்டது.
மூன்று வண்டில்களிலே ஒன்று சிதைவடைந்து மற்றையது பாகங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நிலாவரை கிணற்றிற்கான அடியானது அஹ், இலங்கை கடற்படையினரால் அஹ், கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த நிலாவரை கிணற்றிற்கு செல்லுகின்ற பாதையிலே இருக்கின்ற அஹ், அரச மரத்தடியை நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மிக பிரம்மாண்டமாக காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. இதில் பாருங்க, அந்த வாய்க்கால் மாதிரி அங்கே தண்ணி அந்த தோட்டங்களுக்கு போகிறதுக்குன்னு அந்த நிலாவரை கிணத்துலேருந்து தண்ணீர் போகிறதுக்காண்டி வாய்க்கால் மாதிரி அந்த கட்டியிருக்கணும் தொட்டி மாதிரி பாருங்க. அங்கே பாருங்க, அந்த கிணத்தை பார்க்குறீங்க பாருங்க, உயரமான இடத்துல இருந்து காட்டுறோம் பாருங்க, இப்படி கிணறாண்டு.
கூடுதலான சிங்களாக்கள், முஸ்லிமாக்கள், தமிழாக்கள், அஹ், வெ- வெளிநாட்டவர் கூடுதலாக வரும் ஒரு பிரதேசமாகவும் இந்த நிலாவரை கிணறு காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த நிலாவரை கிணற்றின் ஒரு பகுதியை தான் நீங்கள் தற்போது பார்த்திருப்பீர்கள்.